அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே இந்த ஜூன் மாதத்தில் ஏற்பட போகும் 5 திடீர் திருப்பங்கள் என்ன, குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய 4 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசுரேஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதன் லாபஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம புத்தி கூர்மையோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குது. அதே போல புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி இருப்பதால எப்படியாவது தொழிலை முன்னேற்றி விட வேண்டும் என்ற முயற்சியில் நீங்க மேற்கொள்ள இருக்கீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. நிரந்தரமான வருமானத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற திட்டங்களுக்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபராசி மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் செவ்வாயால ரியல் எஸ்டேட் முதலிய தொழில் வளர்ச்சி நோக்கி திரும்பும் என்றாலும் அதில் அதிக எச்சரிக்கையும் கவனமும் மிக மிக அவசியங்க. புதிய கட்டிடங்கள், தொழில் மாற்றம் பெறும் வாய்ப்பு இருக்குதுங்க. புது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் உண்டு. பிள்ளைகளுடைய திருமணம் முதலிய சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இந்த ஜூன் மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒரே ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதன் பிறகு எண்ணற்ற முன்னேற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. அதே போல இந்த மாதத்தினுடைய 3வது வாரத்திலிருந்து குடும்ப செலவுகளை சமாளிப்பதில் சிரமங்கள் ஏற்படலாங்க. அதனால் இருக்கும் போதே சற்று எதிர்காலத்திற்கு என்று சேமித்து வைத்துக் கொள்வது நல்லது. அல்லது தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. குடும்பத்திலும் உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதங்களும் ஒற்றுமை குறைவும் உண்டாவதால மனதில் நிம்மதி குறையுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் தோல்வி அடையுங்க. நல்ல வரன்கள் கை நழுவி போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு என்பதால் எல்லா விஷயத்திலும் சற்று எச்சரிக்கை மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல இந்த மாதத்தினுடைய கடைசியில கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா கடன் வாங்கினால் மேலும் மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்கு என்பதால இது மாதிரியான சிக்கல்களை தவிர்த்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க. அதே போல பிறருடன் பழகுவதில் சற்று விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் நடந்து கொள்வது எதிர்காலத்திற்கு மிகவும் நன்மை பயக்குங்க. அடிக்கடி ஏதாவது ஒரு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால குணமாகுங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நீதிமன்றம் வரை செல்லக்கூடுங்க. இந்த நிலையிலும் முன்கோபம், அவசர முடிவுகள், உணர்ச்சி வசப்படுதல் ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியம் என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் அல்லது குடும்ப ரீதியான பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் ஜீவனகாரகனான சனி பகவானும் செவ்வாயுடன் இணைந்திருப்பது அன்றாட பணிகளில் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துதுங்க. நீங்கள் செய்யும் ஒரு சிறு தவறும் மிக பெரியது போல் நிர்வாகத்தினரிடம் புகார் செய்யப்படுங்க. இதற்கு காரணம் உங்கள் சகல் ஊழியர்கள் தாங்க. பொறுமை, நிதானம், சாதுரியம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் கோல்சார விதிகளின்படி பாக்கியஸ்தானத்தில் ஏற்படும் செவ்வாயினுடைய சேர்க்கை நன்மை செய்வது சற்று சிரமந்தாங்க. இருந்தாலும் சனி பகவான் தற்போது நிலை கொண்டுள்ள கும்பம் அவருடைய ஆட்சி வீடாக திகழ்வதால் அதிக சிரமத்தை ஏற்படுத்த மாட்டார் என கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. தொழிலில் கடுமையான போட்டிகள் இருப்பினும் அவற்றை முறியடிக்கும் திறனை கொடுத்தருள்வாருங்க சனி பகவான். அதனால் லாபம் திருப்திகரமாக இருக்குங்க. அலைச்சல் மற்றும் உழைப்பு ஆகியவை சற்று கடுமையாக தான் இருக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் மட்டுமின்றி கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்ட மற்ற கிரகங்களும் கூட இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. தேர்வுகளில் உயர்ந்த மதிப்பெண்களை பெற்று உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நல்ல கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடத்துறையில் இடம் கிடைக்குங்க. சொல்லிக் கொடுக்கும் திறமை நிறைந்த ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியைகள் உங்களுக்கு அமைவாங்க. குறிப்பா நீங்கள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க இந்த மாதத்துல தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் உங்களுடைய உயர்கல்விக்கான வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை, அதாவது ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறைக்கு தலைவரான செவ்வாய் சனி பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் நல்ல விளைச்சல் வருமானமும் கிடைக்குங்க. இருந்தாலும் வயல் பணிகள்ல உழைப்பு மிகவும் கடினமாக இருக்குங்க. குறிப்பா இரவு நேர பணிகளில் சற்று கூடுதல் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு விலையும் கூட ஏதாவது ஒரு விபத்தில் பிரச்சனையாக வந்து விடியலாங்க. அதனால் அதிக ஜாக்கிரதை மிக மிக அவசியங்க. அதே போல வயல் பணிகளில் சிறிது விபத்து அல்லது விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இத்தகைய தருணங்களிலெல்லாம் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் நமக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அவற்றில் சற்று அதிக கவனத்தோடு இருப்பது நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் முதல் 15 நாட்கள், அதாவது முற்பகுதியில் பெண்களுக்கு பல அம்சங்கள்ல நல்லதே நடக்குங்க. பலருக்கு வரன் அமையுங்க. இவ்வளவு நாட்களாக வரனை தேடி அலைந்த காலம் போய் வரன் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு மனதிற்கு உகந்த வேலை கிடைக்குங்க. அதன் பிறகு கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் மிதுன ராசி சகோதரிகளுக்கு இந்த மாதம் நன்மையும் சோதனைகளும் மாறி மாறி வரும் என்பதால உங்களுடைய வேலையை நீங்கள் சரியாக செய்தாலே போதுமானதா அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்கும் இடத்தில் கடின உழைப்பு இருப்பினும் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க. எவரிடம் எந்த உதவியையும் எதிர்பார்ப்பதால் பிரச்சனைகள்ல சிக்கிக்கொள்ள நேரிடுங்க. அதனால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 3 வியாழக்கிழமைகள் 3 மன்னர்களில் மாலை நேரத்தில் நெய் தீபங்கள், 3 சனிக்கிழமைகள் நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றிவாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.